மிக்க மனிதர்களாக இருக்கிறோம். நிறைய மன அழுத்தங்களுக்குள்ளே வாழ வேண்டிய சேர்ந்த பல மாணவர்கள் தென்னிலங்கையிலே சென்று பல்கலைக்கழக அனுமதி பெற்று இன்ஜினியராக வந்து அங்கே போய் தற்கொலை செய்தார்கள். ரெண்டு மூன்று மாணவர்கள் அண்மையிலே நடந்த சம்பவம். ஏன் தற்கொலை செய்தார்கள் என்றால் அந்த கல்வி சுமையை அவர்களினாலே தாங்க முடியவில்லை என்று சொல்லி தற்கொலை செய்கிறார்கள் என்றால் நாங்கள் எப்படியான ஒரு சமுதாயத்தை இங்கே வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே மனவைராக்கியம் மிக்கவர்களை, மனதிலே நல்ல எண்ணம் மிக்கவர்களை நாங்கள் வளர்த்தெடுப்போமாக இருந்தால் இப்படியான பிரச்சனைகள் வராது. அவை இறைவன் எப்பொழுதும் எளிமையானவன், அவன் ஆடம்பரங்களை விரும்பவில்லை. எளிமையாக அந்த வழிபாட்டை சொல்லுவார்கள். வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் பிரானார்க்கு வாய்த்த மலர் எதுவோ. வெள்ளை நிற பூவும் அல்ல, வேறெந்த மலரும் அல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று சுவாமி விபுலானந்தர் ஈசன் உவக்கும் இன்மலர்கள் என்று ஒரு பாடலிலே, ஒரு கவிதையிலே, ஆரம்ப பிரிவு மாணவர்களினுடைய புத்தகங்களில் கூட அந்த பாடல் இருக்கிறது. ஈசன் உவக்கின்ற இன்மலர் மூன்று என்று சொல்லி பாடுகிற போது அவர் என்ன சொல்கிறார்? வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் பிரானார்க்கு வாய்த்த மலர் எதுவோ. வெள்ளை நிற பூமல்ல வேறெந்த மலரும் அல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. உள்ள கமலம், உள்ளத்துக்குள்ளே ஒரு மலர் இருக்கிறது என்றால் அது உள்ளத்தையே இறைவனோடு சமர்ப்பித்து வருகிற அந்த உணர்வு இருக்கிறதே, உள்ளத்தை பறி கொடுப்பது. இப்ப ஆலயத்துக்கு வந்துவிட்டால் வேறு சிந்தனைகளிலே உள்ளம் அலைபாயும். நான் சொன்னேன், மனம் ஒரு குரங்கு என்று கூட சொல்லி இருக்கிறார்கள். மனம் ஒரு குரங்கு. அதனால்தான் மகாத்மா காந்தி மூன்று குரங்குகளை வைத்துக் கொண்டு சொன்னார், தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே என்று அவர் குரங்கை அடையாளப்படுத்தி சொன்னது மனதை வைத்துக் கொண்டு. மனம், மனித மனம் ஒரு குரங்காக இருக்கிறது. அவை ஆலயத்துக்கு வந்துவிட்டால் நாங்கள் ஆலயத்தினுடைய பூசை ஒழுங்குகளை பாருங்கள், மிக அற்புதமாக இருக்கிறது. சிவாச்சாரியார் அவர்கள் மிகவும் நிதானமாக அமைதியாக அந்த கற்பூரத்தை காட்டுகிறார். அந்த தீபத்தை காட்டுகிற போது அந்த கற்பூர ஒளியிலே நாங்கள் கரைந்து விட்டால் நிச்சயமாக அது முடியும். உள்ளத்திலே உள்ளம் கோயிலாக இருப்பவர்களுக்கு முடியும். உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்று நினைப்பவர்களுக்கு முடியும். அதுதான் இறை வழிபாடு. என்னை தொலைப்பது, என்னை மறப்பது, அந்த மறக்கின்ற தொலைக்கின்ற நிலைக்கு உள்ளம் வர வேண்டும். அதை நாங்கள் இங்கே அனுபவிக்க வேண்டும். இந்த அனுபவங்கள் வாய்க்க வாய்க்க உள்ளம் கோயிலாக அமைகிறது. உள்ளத்திலே தீமை வருவதில்லை. பிறக்கிற போதே ஒரு குழந்தை உள்ளத்தோடு தான் பிறக்கிறது. ஆனால் குழந்தை உள்ளத்திலே வஞ்சகம் இல்லை என்று சொல்லுவார்கள். அப்ப இதெல்லாம் எங்கே வருகிறது என்று பார்த்தால், வாழுகிற சூழல் வளர வளர நாங்கள் பலரோடு உறவு கொள்ள உறவு கொள்ள வாழ்க்கை தருகிற அனுபவங்களுக்குள்ளாலேதான் உள்ளம் திசை மாறி போகிறது. ஆகவே ஒரு மனிதனை நித கெடுக்கவும் உள்ளத்தினால் முடியும், ஒரு மனிதனை வாழ வைக்கவும் உள்ளத்தினால் முடியும்.
அது வைக்கிற விடவும் இல்லை, ஜிம்பிலும் வேலை செய்யாதான்.
அந்த சுவிட்ச் எங்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே தீதும் நன்றும் பிறர் தரவாதா நாங்கள் நாங்களாக உணர்ந்து கொள்கிற வரையில் தான் இந்த விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி வந்து வந்துருக்கிற பார்ப்போம். அது ஸ்டெபிலைஸ் ஆகாதான்.
எனவே எங்களுடைய சமுதாய காட்சிகளுக்குள்ளே இன்றைக்கு மனம் பிழைத்து போன மனிதர்களை பார்க்கிறோம். காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டது இன்பம் என்று சொன்னால் அவ்வை. ஒரு திருமண பந்தம் என்பது இரண்டு பேர் மனமொத்து இணைகின்ற பந்தம். அங்கே கூட உள்ளத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. காதல் என்பது கூட உள்ளத்துடைய ஒரு உணர்வாகத்தான் சொல்லப்படுகிறது. தூய்மையாக எங்களுடைய பண்பாட்டிலே பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அதன் பெயரினாலே இன்றைக்கு நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பல பேருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். நீண்ட பயணம் கொண்ட தொண்ணூற்றி அஞ்சு வயது அம்மம்மா, தொண்ணூறு வயது தொண்ணூத்தி அஞ்சு வயது அப்பப்பா என்று சொல்லி அம்மா அந்த முதியவர்கள் இணைந்து வாழ்கிற இந்த வயதிலும் கூட ஒரு அன்போடு வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கிறோம். நீண்ட பயணம் கொண்ட அந்த வாழ்க்கையிலே அந்த அன்பை அவர்களுக்கு ஊட்டியது எது என்றால் அந்த மனமொத்த வாழ்வு. ஆனால் மிக அண்மை திருமணம் செய்த பலரை பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளே பல பிரச்சனைகளை பார்க்கிறோம். அவர்கள் விவாகரத்து என்பதை இன்றைக்கு ஒரு பேஷனாக மாற்றி இருக்கிறார்கள். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். விவாகரத்து என்பதற்காக விவாகம் செய்வதில்லை. அதிலே பல அர்த்தங்கள் இருக்கிறது. வாழ்வதற்காக செய்கிற திருமண பந்தத்தை நாங்கள் முறித்துக் கொண்டு வாழ்வதற்காக அதை ஒரு நாகரிகமாக கருதுகிற ஒரு போக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுடைய பண்பாடு அல்ல. அதற்கு காரணம் மனம். மனமொத்து வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நாங்கள் இன்றைக்கு விடை கொடுத்திருக்கிறோம். பல பிரச்சனைகள். ஒரு காலத்திலே மனிதர்களும் மனிதர்களும் தான் பேசினார்கள். தீர்மானிக்கிற சக்தி மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் தான் இருந்தது. இன்றைக்கு கருவிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் தான் தொடர்பாடல் நடக்கிறது. ஒரு கேம்போனுக்குள்ளே தான் உலகம் இருக்கிறது. அதன் வழி வருகிற எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதன் ஊடாக வருகிற பல விளைவுகள், சம்பவங்கள் எங்கள் வாழ்க்கையை கூட திசை மாற்றக்கூடியனவாக இருக்கின்றன. எனவே நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மனதுக்கு மனதை நம்பி வாழுகிற, மனதை ஒரு தெய்வீக சக்தியாக விளங்கிக் கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை முக்கியமானது. அந்த வாழ்க்கையை தான் இறைவன் விரும்புகிறான். நான் சொன்னேன் தானே, எளிமையான வழிபாட்டை அவன் விரும்புகிறான் இறைவன். நான் அந்த கதையை சொல்லலாம் என்று இந்த நேரத்திலே எண்ணுகிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிந்த கதைதான். இறைவன் ஆடம்பரங்களை விரும்பவில்லை, எளிமையைத்தான் விரும்புகிறான். மனக்கோயில் கட்டிய பூசலாருடைய ஒரு கதை இருக்கிறது. இங்கே சிறுவர்களும் இருப்பதனாலே நான் உள்ளே வருகின்றேன்.
மனக்கோயில் கட்டுகிற பூசலார் என்று சொல்லப்படுகிற ஒரு நாயனார் இருந்தார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே பூசலார் நாயனார் என்ற அவருடைய கதை இந்த கதை. அவர் மிக ஏழ்மையானவர். திருநின்ற ஊர் என்று சொல்லப்படுகிற ஊரிலே பூசலார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சிவலிங்கத்துக்கு ஆலயம் கிடையாது, கோயில் கிடையாது. அவர் நினைக்கிறார், இந்த சிவலிங்கத்துக்கு ஒரு ஆலயம், ஒரு கோயில் அமைத்தால் என்ன என்று நினைக்கிறார். ஆனால் அப்படி கோயில் அமைப்பதற்குரிய பணமோ அதற்குரிய வசதிகளோ அவரிடம் இல்லை. அப்படி என்றால் அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஊரில் இருக்கிறவர்கள் எல்லாம் இடம் போயெல்லாம் கேட்டு பார்க்கிறார். இப்படி இந்த சிவலிங்கத்துக்கு ஒரு கோயிலை அமைத்து நான் வழிபடப் போகிறேன், உங்களால் உதவி செய்ய முடியுமா? பூசலாருடைய இந்த சிந்தனையை அங்கே யாரும் ஏற்பதாக இல்லை. அப்ப பூசலார் என்ன நினைக்கிறார்? அவருடைய சிந்தனை எப்படியாவது இறைவனுக்கு ஒரு கோயில் அமைக்க வேண்டும். அப்ப அவர் என்ன நினைக்கிறார் என்றால் ஒரு வித்தியாசமாக நினைக்கிறார். என்னிடம் பணம் இல்லை, பரவாயில்லை, மனம் இருக்கிறது. அதுதான் சொன்னேன், பணம் இல்லாவிட்டாலும் நல்ல மனம் இருக்க வேண்டும் என்று. அப்ப அந்த நல்ல மனம் இருக்கிறது, ஒரு மனக்கோயில் கட்டினால் என்ன? ஒரு வித்தியாசமான சிந்தனை. பூசலார் மனதாலே கோயில் கட்டுகிறார் அந்த சிவலிங்கத்துக்கு என்றால் சாதாரண விஷயம் அல்ல. அவர் நீண்ட இடைவெளிகளை எடுத்துக்கொண்டு மனதிலே நினைத்து நினைத்து மூலஸ்தானம் அமைக்கிறார், பரிவார மண்டபங்கள் அமைக்கிறார். இப்படி எல்லாம் ஒரு ஆலயத்துக்கு வேண்டிய, ஒரு கோயிலுக்கு வேண்டிய பல விஷயங்களையும் அவர் மனதினாலே அமைத்து முடித்தார். அதற்கே அவர் நீண்ட நாட்களை செலவழித்தார் என்று சொல்லப்படுகிறது. சில வேளை யதார்த்தத்தில் எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருந்தாலும் அந்த மனநிலையே நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படி ஒரு மனநிலையில் அவர் இருந்தார். அந்த மனதாலே கோயில் கட்டி வாழ்ந்த பூசலார் வாழ்ந்த அந்த இடத்திலே பல்லவ மன்னன் ஒருவன் இருந்தான். பல்லவர்கள் தான் இந்த கல்லை குடைந்து கோயில் கட்டுகிற இந்த மரபை தொடக்கி வைத்தவர்கள். அதற்கு முன்ன முன்பாக இந்த கல்லை குடைந்து பெரிய பெரிய ஆலயங்களை அமைக்கிற முறைமை தமிழிலே அல்லது எங்களுடைய பண்பாட்டிலே கிடையாது. இப்ப காடவர் கோன் என்று சொல்லப்படுகிற ஒரு பல்லவ மன்னன் இருந்தான். அவன் நிறைய பொருட்செலவிலே அந்த அவன் ஒரு சிவன் சிவன் கோயில் கட்டினான். சம நேரத்திலே நடக்கிறது சம்பவங்கள். மனக்கோயில் கட்டிய பூசலார் அந்த கோயில் எல்லாம் கட்டி முடிக்கிறார். அதே நேரத்திலே அந்த பல்லவ மன்னனும் அந்த கோயிலை கட்டி முடிக்கிறான். அவன் நிறைய பொருட்செலவிலே பணச்செலவிலே கட்டுகிறான் கோயில். அது அவனாலே இயலும், அதனாலே அவன் செய்கிறான். இப்ப பூசலார் என்ன நினைக்கிறார் என்றால், கோயில் எல்லாம் கட்டியாச்சு, கோயில் கட்டி முடிந்தவுடன் ஒரு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். திருமுழுக்கு என்று தமிழிலே சொல்லுவார்கள். அந்த திருமுழுக்கு நடத்துவதற்கு ஒரு நாளை குறித்து இன்ன நாளிலே நான் திருமுழுக்கு வைக்கப் போகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இறைவனோடு வேண்டுகிறார், பேசுகிறார். எல்லாம் மனதாலே நடக்கிற சம்பவங்கள்.
அப்ப அதே நாளிலே தான் அந்த மன்னனும் என்ன செய்கிறான், நிலையா பிரகாரமாக தன்னுடைய ஆலயத்துக்கும் அதே நாளில் தான் அவன் கும்பாபிஷேகம் வைக்கிறான். இப்ப இறைவன் என்ன செய்கிறார் என்றால், கனவிலே போய் அந்த அரசனிடம் சொல்கிறார், இப்படி உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு திருமுழுக்குக்கு என்னாலே வர முடியவில்லை, ஏனென்றால் அதே நாளிலே இன்னும் ஒரு அடியவர் மனக்கோயில் கட்டியிருக்கிறார், அவருடைய அந்த திருமுழுக்கும் அதே நாளிலே இருக்கிறது, நான் அங்கேதான் செல்ல போகிறேன் என்று இறைவன் சொல்லுகிறார். இப்ப இவருக்கு ஒரே ஆச்சரியம், யார் அந்த மனக்கோயில் கட்டியவர் என்று சொல்லி இவர் அந்த பூசலாரை தேடி போய், அப்படி ஒருவர் இருக்கிறாரா என்று போய் அந்த இடத்திலே பார்க்கிற போது இவருடைய எண்ணம் என்னவென்றால் அந்த ஊரிலே ஏதோ ஒரு கோயில் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் என்று. ஆனால் அங்கு எதையும் காணவில்லை. அவர் பூசலார் நடந்த விஷயங்களை சொல்கிறார், நான் கட்டியது மனக்கோயில் என்கிறார். அப்பொழுதுதான் அந்த அரசன், அந்த மன்னன் இறைவனுடைய அந்த கிருபையை, உண்மையான அந்த வழிபாட்டுக்கு மனம் மனதால நினைத்து வழிபடுகிற அந்த வழிபாட்டுக்கு இறைவன் கொடுத்திருக்கிற முக்கியத்துவத்தினுடைய சிறப்பை உணர்ந்து கொள்கிறான். அவனுடைய கோயிலும் வருகிறது. அவருடைய மனக்கோயில் கட்டி அவர் வாழ்ந்து பூசை செய்து முத்தி அடைந்தார் என்று சொல்லுகிற ஒரு வரலாற்று கதை இருக்கிறது. இந்த கதை எதை உணர்த்துகிறது என்றால், இறைவன் ஆடம்பரங்களை விரும்பவில்லை, ஆனால் இறைவன் அலங்காரங்களை விரும்பவில்லை என்று நாங்கள் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இறைவனை அலங்கரிப்பது என்பது ஆடம்பரம் அல்ல. இறைவனுக்கு சோடச உபசாரம் என்று சொல்வார்கள். பதினாறு வகையான விடயங்களை அங்கே ஐயா அவர்கள் அந்த வசந்த மண்டப பூசையை நிகழ்த்துகிற போது பதினாறு வகையான விடயங்கள் அங்கே ஒவ்வொரு தீபத்தை காட்டுகிறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அங்கே ஆலவட்டம், குடை, மற்றது அடுத்த தீபம், ஒற்றை தீபம் என்று எல்லா சோடச அபிஷேகமாக பதினாறு வகையான விடயங்களுக்கூடாக இறைவனை வணங்குகிற ஒரு கிரியை முறை இருக்கிறது. இப்ப கிரியை முறையை நாங்கள் விமர்சிக்க முடியாது. அதுவும் ஒரு தேவையான ஒரு முறையாகத்தான் பெரும் ஆலயங்களிலே இருக்கிறது. என்றால் அங்கே அழகான அந்த சாத்துப்படியோடு நாங்கள் விநாயக பெருமானை அல்லது முருகப்பெருமானை அப்படி வருகிற போது காணுகிற அந்த காட்சி எங்களை உள்ளிருக்கிறது. ஆகவே நாங்கள் மனம் மனதுக்குள்ளே இறைவனை இருத்த வேண்டும் என்றால் புற ரீதியாகவும் சில விடயங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதனால் தான் இந்த ஆலயங்களை கட்டியிருக்கிறார். எனவே ஆலய வழிபாடுகள், ஆலயத்துக்கு வருவது, இறைவனை வணங்குவது, பிறகு அவனை எங்களுக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்வது. இறைவனை மனதுக்குள்ளே கொண்டு வராத பக்தியினாலே பயனில்லை என்றுதான் சொல்கிறார். அதனாலே இந்த கிரியை நெறிகளுக்குள்ளாலே வருகிற அனுபவங்கள் கூட சிறப்புக்குரியனவாகத்தான் இருக்கின்றன.
அதிலேதான் இந்த அலங்கார உற்சவங்களாக சில ஆலயங்களிலே நடக்கும். இங்கே கொடியேற்ற திருவிழாவாக நடைபெறுகிறது. ஆனால் ஆடம்பரமாக வழிபடுங்கள் என்று இறைவன் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஏழையின் சிரி சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இறைவன் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உண்மையான அன்போடு வழிபடுகிற அடியவர்களுக்கும் அருள் செய்கிற ஒரு பான்மை மிக்கவனாக இறைவன் இருக்கிறான் என்பதை அந்த அடியவர்களே தங்களுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏழை என்பது ஏழை பணக்காரன் என்ற பேதங்கள் இறைவனுக்கு கிடையாது. இறை சன்னதி முன்னாலே எல்லோரும் சமம் என்று சொல்லுகிற அந்த உணர்வு மிக்க ஒரு தருணமாக நாங்கள் இறை வழிபாட்டை பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த இறை வழிபாட்டினுடைய முக்கியத்துவத்திலே உள்ளம் பெரும் கோயில் என்ற தலைப்பிலே இன்றைய தினம் உள்ளம் எப்படி ஒரு கோயிலாக மாற முடியும், அவ்வாறு மாறுகிற போது உள்ளுக்குள்ளே நல்ல எண்ணங்களை நாங்கள் விதைத்துக் கொள்ள வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் என்பது வெறுமனே இந்த ஆலயத்தோடும் கடவுளோடும் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல. நீங்க சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு ஆலயத்திலே இருந்து நான் சொல்லி இருக்கிறேன். ஆலயத்தை தாண்டி போனால் கூட வாழுகிற போதும் எங்கள் உள்ளம் கோயிலாக இருக்க வேண்டும். மிக முக்கியமான விஷயம். வாழுகிற வாழ்க்கையிலும் உள்ளத்தினாலே பிறருக்கு பிழை செய்யாத, மனச்சாட்சிக்கு பயந்து வாழுகிற, நல்ல விடயங்களையே செய்கிற மனிதர்களாக நாங்கள் இல்லை என்றால் இந்த வழிபாடு, இந்த ஆன்மீகம் எல்லாம் பிழைத்து போய்விடும். சமயம் என்பது வாழ்க்கை. எங்களுடைய சமயம் வாழச் சொல்கிறது. சிவனடியாருடைய உருவத்திலேயே சிவனை கண்டு வழிபடுகிற சமயம் எங்களுடைய சமயம். குரு லிங்க சங்கம வழிபாடு என்று சொல்வார்கள். இந்த அறுபத்தி மூன்று நாயனாருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர்களை இறைவன் உடல் ரீதியாகவும் வருத்தி இருக்கிறான், உள ரீதியாகவும் வருத்தி இருக்கிறான். அதன் ஊடாக அவர்களுடைய பக்தி உண்மையானது என்பதை நிரூபிப்பதற்குத்தான் அந்த சோதனைகளை இறைவன் தருகிறான். இப்ப இறைவன் தருகிற சோதனைகள் என்பன எங்களை புடம் போடுவதற்காக, எங்கள் பக்தியின் மீது அவன் வைக்கிற ஒரு பரீட்சை. அதை நாங்கள் விளங்கிக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை வாழுவோமாக இருந்தால் பல பிரச்சனைகள் இந்த மண்ணிலே தீரும். இப்ப நாங்கள் இந்த உலகத்திலே உடலோடும் உளத்தோடும் பிறந்திருக்கிறோம். இந்த உள்ளம் பல சிந்தனைகளுக்காக, பல தேவைகளுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே வக்கிரங்களை நிறைத்து மற்றவர்களை மற்றவர்களுக்கு தீமை செய்கிற விஷயங்களை நிறைத்து நாங்கள் வைத்திருப்போமாக இருந்தால் அந்த உள்ளம் ஒரு கோயிலாக இல்லாத ஒரு பாவப்பட்ட உள்ளமாக இருக்கும். எனவே உள்ளத்தை கோயிலாக வைத்திருப்பது என்பது உணர்வுகள் ரீதியாக நீங்கள் நல்ல விடயங்களை செய்கின்ற மனிதர்களாக, மற்றவருக்கு உதவுகின்ற மனிதர்களாக, வாழ்க்கையிலும் சமயத்தை அதனுடைய பண்பாட்டை கடைபிடிக்கின்ற நல்ல மனிதர்களாக நீங்கள் இருப்பதுதான் உள்ளம் பெருங்கோயில் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பத்து தினங்கள் இங்கே வருகிறோம், நிறைய திருக்காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம், பரவசப்படுகிறோம். சிந்தாமணி விநாயக பெருமானுடைய ஒவ்வொரு திருவிழாக்களும் அர்த்தம் பொதிந்தவையாக மிகச் சிறப்பானதாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு பூங்காவன உற்சவத்திலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். எம்பெருமானுடைய இந்த பூங்காவன உற்சவத்திலே எங்களுடைய உள்ளத்திலே இத்தகைய சிந்தனைகளை இருத்த வேண்டும் என்ற நோக்கோடுதான் இந்த ஆலய பரிபாலன சபை சேர்ந்தவர்கள் இந்த விடயங்களை எங்களோடு உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்காகத்தான் இந்த சொற்பொழிவுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே உள்ளம் பெருங்கோயில் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வேறுபட்ட உள்ளம் கொண்டவர்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். ஆண்கள் ஒரு வகையான உடலோடும் உள்ள அமைப்போடும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் இன்னொரு வகையான உடல் அமைப்புகளோடும் உள்ள உணர்வுகளோடும் படைக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று இல்லற வாழ்வாக எங்களுக்கு எங்களுடைய சமயம் கூட அதை சொல்லி தந்திருக்கிறது. அவை வேறுபாடுகள் இருந்தாலும் அதை மறந்து நாங்கள் அனைவரும் அன்பு கொண்டு ஒருவரில் ஒருவர் ஒருவர் விட்டுக் கொடுத்து வாழ்கின்ற அந்த நெறி கூட உள்ளத்தினுடைய உணர்வை எங்களுக்கு காட்ட வல்லதாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதுதான் உள்ளம் பெரும் கோயில் என்பதற்கான அடையாளம். அவை மனதை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனம் ஒரு கடல் என்று பேசியிருக்கிறார்கள், மனக்கடல். இந்த அன்றைக்கு முருகமூர்த்தி சார் சொன்னதைப் போல இந்த பாற்கடலை கடைகின்ற அந்த சம்பவம், அந்த பாற்கடலை கடைகின்ற அந்த சம்பவத்தை வைத்துக் கொண்டு கூட நாங்கள் சிந்திக்கலாம். அங்கே ஒரு பக்கம் நல்ல விடயங்கள், இன்னொரு பக்கம் தீய விடயங்கள். விஷம் கக்க போகின்ற அந்த வாசுகி பாம்புக்கு முன்னாலே அசுரர்களும் தேவர்களும் நின்றிருக்கிறார்கள். தேவர்கள் எப்பொழுதும் நல்ல மனம் படைத்தவர்கள் என்பதால் தான் அவர்கள் பின்னுக்கு நின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது அந்த கதையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்கள் மனதுக்குள்ளும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மனதுக்குள்ளேயே நல்லதும் இருக்கிறது, தீயதும் இருக்கிறது. ஆனால் அந்த நல்லதை நாங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு எங்களுக்கு ஆன்மீகம் வழியாக அமைந்திருக்கிறது. இன்றைய ஒரு சூழலிலே நாங்கள் இன்றைக்கு ஒரு ஓட்டமான வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஒரு இடத்திலே இருந்து சிந்திப்பதற்கு நேரம் இல்லை என்கிற ஒரு வாழ்க்கை, ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை, கருவிகளுடனான வாழ்க்கை, நவீன வாழ்க்கை தவிர்க்க முடியாது. இந்த வாழ்க்கைக்குள்ளே எங்கள் மனங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு நெருக்கடிகள் வந்த போதும் கூட மன தைரியத்தை இழக்காத இனம் எங்களுடைய இனம் என்பதை கடந்த கால வரலாறுகளில் இருந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறையினரை பார்க்க கவலையாக இருக்கிறது. நாங்கள் பழைய முதியவர்கள் எல்லாம் மனத்தைரியத்தோடு இருக்கிறார்கள். ஏனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி.
ஆனால் இன்றைக்கு வருகிற பிள்ளைகள் திடீரென்று உடைந்து விடுகிறார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக குழம்பிக் கொள்கின்ற அல்லது வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்ற அளவுக்கு தங்களை தயார்படுத்தி இருக்கின்ற ஒரு ஆபத்தான சூழல் எங்கள் மத்தியிலே இருக்கிறது. எனவே அந்த பிள்ளைகள் தான் முக்கியம். எதிர்காலத்துக்குரிய அந்த பிள்ளைகளினுடைய மனங்களை வலிமைப்படுத்தி நல்ல சிந்தனைகளை உருவாக்கி வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ அதை தாண்டியும் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு நாங்கள் ஊட்டி வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இல்லை என்றால் பலரை நாங்கள் இழக்க வேண்டி வரும். எனவே அந்த பிள்ளைகளினுடைய எதிர்கால வாழ்விலும் கூட அவர்களுடைய உள்ளம் காப்பாற்றப்படுவதற்கு எங்களாலான பங்களிப்புகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு, எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு நான் இறுதியாக இப்படி முடிக்கின்றேன். அன்பர்களே, உள்ளம் பெரும் கோயில் என்று சொல்லுகிற இந்த சிந்தனை எங்களுடைய சமய சிந்தனையாக இருந்தாலும் அது எங்களுடைய வாழ்வு சிந்தனையாக மாறி எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நாங்கள் ஒரு கற்றறிந்த சமூகம், இவ்வளவு சிறப்பாக இந்த விடயங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் சம நேரத்தில் எங்கள் வீதிகளில் தான், எங்களை சுற்றி இருக்கிற இடங்களில் தான் சில வேண்டத்தகாத சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே ஒரு படிப்பறிவு மிக்க சமூகம், ஒரு பண்பாட்டுக்கும் ஒழுக்கத்துக்கும் பேர் போன சமூகம், அதை தொடர்ந்தும் கட்டிக்காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது என்றால் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை அறிவுள்ளவர்களாக மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கமுள்ள நல்ல மனமுள்ள மனிதர்களாகவும் வளர்த்தெடுப்பதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆலயங்கள், ஆலய வழிபாடுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள் இவற்றை கேட்பதனூடாக, இவற்றிலே பங்கு பெற்றுவதனூடாக, இந்த அனுபவங்களுக்குள்ளே எங்களை மறப்பதனூடாக நாங்கள் நிச்சயமாக அந்த நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களை இந்த மண்ணிலே உருவாக்க முடியும். எனவே நிறைய அப்படி மனிதர்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களால் தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேரிடம் காசு இருந்தாலும் கூட காசு மட்டும் வாழ்க்கை அல்ல, காசை தாண்டி அதை நல்ல விடயங்களுக்கு கொடுக்கக்கூடிய மனம் படைத்த மனிதர்கள் இருப்பதால் தான் இன்றும் கூட இத்தகைய நெருக்கடிகளுக்குள்ளும் கூட நாங்கள் நிமிர்ந்திருக்கிறோம் என்பதை புரிந்து எங்களுடைய உள்ளத்தை காப்பாற்றி எங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுடைய உள்ளத்தை கோயிலாக வைத்திருப்பது என்பது எங்களுடைய சுய ஆன்ம ஈடேற்றத்துக்கு பயன்படுகிற சமநேரத்தில் எங்களால் மற்றவர்களுக்கும் பயன் கிடைக்கும் என்பதுதான் எங்கள் சமயம் சொல்லுகிற செய்தி. எனவே எல்லா இடத்திலும் அந்த ஆத்ம நம்பிக்கையை நாங்கள் காணுகிற போது மீண்டும் சீவன் சிவலிங்கமாக இருக்கிற அந்த நிலையை அடைகிற போது எல்லோரிடமும் நாங்கள் அந்த ஆன்மீகத்தை காண்கின்ற போது எங்கள் வாழ்வு சிறக்கும், எங்கள் மண்ணின் வாழ்வு சிறக்கும் என்ற சிந்தனையோடு இன்றைய இந்த சொற்பொழிவை நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். மீண்டும் இறுதி நாள் உங்களை நான் வாழ்வும் வழிபாடும் என்ற விடயம் குறித்த என்னுடைய இன்னும் சில சிந்தனைகளோடு சந்திப்பேன் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை தந்த ஆலய பரிபாலன சபையினருக்கும் கேட்டிருந்த அத்தனை பக்த அடியவர்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கோப்பாய் ஆசிரிய கலாசாலையின் விரிவுரையாளர் திரு வேல் நந்தகுமார் ஐயா அவர்கள் உள்ளம் பெருங்கோயில் என்ற தலைப்பிலே மிக தெளிவாகவும் விரிவாகவும் ரத்தின சுருக்கமாகவும் உங்களுக்கு பல விடயங்களை கூறி சென்றார். அதே போன்று நாளையும் ஆறு மணிக்கு மீண்டும் சொற்பொழிவு ஆரம்பமாகும். அதனை தொடர்ந்து கேட்டு இன்புறுமாறு வேண்டி வேல் நந்தகுமார் ஐயா அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பிலும் பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றியை தெரிவித்து இத்துடன் முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.